எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. பத்திரிகையாளர்களுக்கு தலைக்கவசம் வழங்கிய மதுரை மாவட்ட ஆட்சியர். எலிக்சர் பவுண்டேஷன் the home finance சார்பில் வழங்கப்பட்டு வரும் தலைக்கவசத்தை இன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்பட்டது. மதுரை மாவட்டத்தில் எலிக்சர் பவுண்டேஷன் பைனான்ஸ் சார்பில் 3000 தலைக்கவசம் இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முழுவதும் 12,000 தலைக்கவசம் வழங்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக மதுரையில் 3000 தலைக்கவசம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா தலைமையில் தலைக்கவசம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா பத்திரிகையாளர்களுக்கு தலைக்கவசம் வழங்கி சாலை விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிகழ்வானது எலிக்சர் பவுண்டேஷன் நிறுவனத் தலைவர் மதிஷ் அறிவுறுத்தல்படி எலிக்சர் பவுண்டேஷன் கார்த்திக் முத்துகிருஷ்ணன் மதுரை, மேலும் திரஹோம் ஃபைனான்ஸ் ஜெயக்குமார் மதுரை ஆகியோர் கலந்து கொண்டு நடத்தினர். முன்னதாக மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் தலைமையில் காவலர்கள் 500க்கும் மேற்பட்டோருக்கு தலைக்கவசம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக அடுத்தடுத்த பகுதிகளில் மதுரையில் நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.